ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக பிரார்த்தனை செய்வதிலே என்னுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய வாழ்த்துக்களாலும் இந்த பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்வதற்கு முயற்சிகளை உங்களுடைய துணையோடு மேற்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நம்முடைய மாணவர்களுக்காக அநேக பிரார்த்தனைகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. அநேக பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தையும் கல்வியையும் மனதில் கொண்டு நம்மிடத்திலே பிரார்த்தனை செய்யுமாறு விரும்பி கேட்டுக்கொண்டார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு பாபாவினுடைய யோக முறைகள் நிறைய, தியான முறைகள் நிறைய அவர் செய்திருக்கிறார் என்பதை சச்சரித்திரத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த வகையிலே தன்னுடைய குடலையே வெளியே எடுத்து வைத்து அதை சுத்தம் செய்து அதிலே மறுபடியும் உள்ளே வாங்கி கொண்டு அவர் அடயோகம் இன்ன பிற யோகங்களை செய்து ஞானியாக திகழ்ந்து அதன் மூலமாக மக்களுக்கு நன்மைகளை செய்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த வகையிலே நாம் அவ்வளவு பெரிய ஞானியாக மாற முடியாவிட்டாலும் கூட நம்முடைய மாணவர்கள் ஞாபக சக்தியையும் தன்னம்பிக்கையும் பெரும் விதமாக பல்வேறு அதாவது முத்திரைகள், நம்முடைய பெரியோர்கள் முத்திரைகளை நமக்கு அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக நமக்கு தன்னம்பிக்கையை வளர்க்கும் விதமாகவும் நம்முடைய அறிவை வளர்த்து கொள்ளும் விதமாகவும் நிறைய தகவல்களை நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே குபேர முத்திரை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த முத்திரை. குபேர முத்திரையானது நமக்கு அக்னி விரல் என்கின்ற அக்னியை சுட்டும் விதமாக ஆள்காட்டி கட்டை விரலும், ஆள்காட்டி விரல் என்கின்ற இந்த விரல் மூலமாக வாயுவையும், நடுவிரல் என்கின்ற இந்த ஆகாயத்தையும் ஒன்றிணைத்து இப்படி வைத்துக்கொண்டு கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் இந்த மூன்றையும் இப்படி வைத்துக்கொண்டு இந்த சுண்டு விரல், அதாவது சுண்டு விரல் என்பது நீரை குறிப்பது, மோதிர விரல் நிறத்தை குறிப்பது, இந்த இரண்டையும் உள்ளங்கையிலே பதியுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு கைகளையும் இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும். இதிலே இந்த முத்திரை வைத்துக் கொள்வதற்கு முன்பாகவே நம்முடைய வீட்டில் இருக்கிற கல் உப்பு, அதன் பிறகு முருங்கை இலை ஒரு 4-5 இலைகள், கல் உப்பு ஒரு 4-5 கல் உப்பு, உதி, பாபாவினுடைய உதி கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சப்ளாங்கோல் போட்டு உட்கார்ந்து கொள்ளுங்கள். உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய எண்ணத்திலே தமக்கு என்ன தேவையோ, எனக்கு ஞானம் தேவை, எனக்கு ஞாபக சக்தி தேவை, எனக்கு தன்னம்பிக்கை தேவை, என்னுடைய முன்னேற்றம் தேவை என்று யாரெல்லாம், எந்த மாணவர்களெல்லாம் உட்கார்ந்து கொண்டு, கிழக்கு நோக்கி உட்கார்ந்து கொண்டு பாபாவினுடைய மூலமந்திரத்தை சொல்லிவிட்டு இப்படியான ஒரு யோகத்தை, ஒரு தியானத்தை ஒரு 15 நிமிடங்களுக்கு அவர்கள் தினம் தினம் கடைபிடித்தார்கள் என்று சொன்னால் அவருடைய கல்வியிலே மேன்மை கிடைக்கும், தனக்கு எல்லா விதமான ஞாபக சக்தியும் கிடைக்கும், அவர்களுக்கு நல்ல விதமான அனைத்து நல்ல பழக்கங்களும் கிடைக்கும். இது மாணவர்களுக்கு மட்டுமானது அல்ல, இதையே மிகப்பெரிய குடிக்காரர்கள் கூட இதை செய்தார்கள் என்று சொன்னால், அதாவது இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், பிரபஞ்சத்திடையே நாம் கேட்க வேண்டும். இப்படி குபேர முத்திரையை வைத்துக்கொண்டு இந்த மோதிர, அதாவது நீர் சுண்டு விரல், நிலம் மோதிர விரல், இவை இரண்டையும் உள்ளங்கையில அழுத்திக் கொள்ள வேண்டும். குபேர முத்திரையை வைத்துக் கொள்ள வேண்டும். உட்கார்ந்து கொள்ள வேண்டும். சப்பலாங்கல் போட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். உப்பையும் முருங்கை கீரை ஒரு 4-5 இலைகளையும் சீரடி பாபானுடைய உதி ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதை எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அந்த வரத்தை பாபாவிடத்திலே, பிரபஞ்சத்திடத்திலே, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த ஜாதி, எந்த இனம், எந்த மொழி கொண்டவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு, அப்பா எனக்கு குடிப்பழக்கம் போக வேண்டும், எனக்கு போதை பழக்கம் போக வேண்டும், எனக்கு காம எண்ணங்கள் வரக்கூடாது, எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சமுதாயத்திலே நான் யாரிடத்திலும் அவமானப்படக்கூடாது, நான் நல்ல விதமாக வியாபாரத்தை செய்ய வேண்டும், நான் நல்ல விதமாக ஒழுக்கமாக உயர்வாக நான் முன்னேற வேண்டும், சமுதாயத்திலே என்னை அனைவரும் மதிக்க வேண்டும், இப்படி என்னென்னலாம் உனக்கு வேண்டுமோ அவைகளெல்லாம் கேட்டால் கொடுக்கிற வரத்தை பிரபஞ்சம் கொட்டி கொடுக்கும். பாபா அதற்கு துணை நின்று நமக்கு அருள் புரிவார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த குபேர முத்திரையை நாம் செய்தோமானால் பிள்ளைகளுக்காக தன்னுடைய தாய் தந்தையர்கள் கூட, பெற்றோர்கள் கூட இதை செய்யலாம். இந்த முத்திரை, குபேர முத்திரையானது மிகவும் மிக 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 சக்தி வாய்ந்தது. இந்த சக்தி வாய்ந்த இந்த குபேர முத்திரையை நாம் பயன்படுத்தி நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்காகவும் அவர்களுடைய தேர்வு முறைகளை நல்ல விதமாக கடைபிடித்து நல்ல விதமாக எல்லா கேள்விகளுக்கும் அவர்கள் விடையளிக்கும் விதமாகவும் அவர்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கவும், தன்னம்பிக்கை அதிகரிக்கவும், நல்ல கையெழுத்து அவர்களுக்கு கிடைக்கவும், நல்ல விதமாக நல்ல பழக்கங்களை அவர்கள் கடைபிடிக்கவும், நம்முடைய சொற்களை அவர்கள் கேட்கவும், நல்ல விதமாக மாணவர்களிடையே பழகவும், நல்ல நல்ல மாணவர்களிடத்திலே அவர்கள் பழகி வெற்றிகரமான மாணவர்களை அவர்கள் அணுகி அவர்களும் வெற்றிகரமான ஒரு மாணவராக திகழ்வதற்காக இந்த முத்திரையை, குபேர முத்திரையை பயன்படுத்தி இந்த முருங்கைக்கு இல்லாத சக்தியே இல்லை. தினம் தினம் நான் முருங்கை தேவதை இடத்துல, முருங்கை என்பது மரம் அல்ல, அது ஒரு தேவதை. அது பேய் குடியிருக்கின்ற அந்த இடம் இல்லை, அது நல்லவர்களுடைய மனம் இருக்கக்கூடிய இடம். ஆகினாலே முருங்கைக்கு இல்லாத சக்தி எதற்கும் இல்லை. அது வேர் முதல் அதனுடைய நுனி வரை மருந்தாகவும் மக்களுக்கு விருந்தாகவும் இந்த மாதிரி ஒரு தீய சக்திகளை, தீய எண்ணங்களை ஓட்டும் விதமாகவும் அந்த முருங்கைக்கு சக்தி இருக்கிறது. அதுபோல உப்பை எடுத்து நம்முடைய கையில் வைத்து கொண்டால் அது நம்முடைய கடலினுடைய மிகப்பெரிய பரந்து விரிந்த சக்தியெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதுபோலவே சீரடி பாபாவுடைய உதி, இந்த மூன்றும் சேர்ந்தால் நம்முடைய முக்காலமும் வளமாக நலமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை நாம் செய்ய வேண்டும். இந்த விதமான பாபாவுடைய பிரார்த்தனைகளை, இந்த விதமான முத்திரைகளை, பெரியோர்கள் கொடுத்த முத்திரைகளை இந்த விதமாக இந்த மூன்று பொருள்களை வைத்துக்கொண்டு செய்தோமானால் நம்முடைய முக்காலமும் வளமாக இருக்கும். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் எந்த உயர்வு தேவையோ, எந்த பிரச்சனைகள் தீர வேண்டுமோ அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொல்லியும், எது நமக்கு தேவையோ அந்த தேவை என்பதை மனதில் கொண்டு இதை செய்தோமானால் நம்முடைய எதிர்காலம் வளமாக நலமாக வெற்றிகரமாக இருக்கும். இதை கடைபிடியுங்கள், நல்லதே நடக்கும். அதுபோல இந்த பிரார்த்தனைகள் நல்ல விதமாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று சொன்னாலும், இது உங்களுக்கு அடிக்கடி கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும், இது நம்முடைய பாபாவுடைய பக்தர்களை அனைவரையும் இது சென்றடைய வேண்டும் என்று சொன்னாலும் நீங்கள் இதை விரும்புங்கள். அதாவது லைக் செய்யுங்கள், இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இதற்கு நல்ல ஒரு தகவல்களை அளித்து நீங்கள் அதை கமெண்ட் செய்யுங்கள். செய்தீர்களானால் இன்னும் நான் உத்வேகத்தோடு இன்னும் நிறைய நிறைய மகிழ்ச்சியோடு உங்களோடு இந்த மாதிரி விஷயங்களை நான் பகிர்ந்து கொண்டு நல்ல விதமான ஒரு நல்ல முன்னேற்றம் அடைந்து நாடு சிறக்கவும் வருங்காலம் சிறக்கவும் நிறைய தகவல்களை பாபாவுடைய சக்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.